ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோஷியல் மீடியாவே தெரிகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் அப்படின்றது வேறு லெவலில் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக எல்லாருமே ஷேர் பண்ணி விட்டு வராங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 400 க்ரோஸ் வந்து கலெக்ஷன் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் கால் பண்ணி பயங்கரமாக விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ விஷ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பி ஆயிடுச்சாமா. ஸோ படத்துக்கு வந்து மிக்சட் ரிவ்யூஸ் வந்தாலும் படம் வந்து இந்த அளவுக்கு ஒரு வசூல் பண்ணியிருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. ஆனாலுமே நம்ம தலைவர் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரிவ்யூஸ் அப்படின்றது வந்துட்டு இருக்குது. படத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த 400 கோடி அப்படின்றது 4 நாள்லேயே பார்த்தீங்கன்னா 400 கோடி அப்படின்னா படம் வந்து அந்த 1000 கோடி வந்து டச் பண்ணுறதுல ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக வந்து டச் பண்ணிடும் அப்படின்றத உண்மையான விஷயம். ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூலி படத்தை வந்து தியேட்டர்ஸில் போய் பார்த்துட்டீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி கூலி படத்தோட முதல் நாள் வசூல் அப்படின்றது 151 கோடி பண்ணியிருந்துச்சு. ஸோ அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது ஏற்கனவே தளபதி விஜய் நடித்த லியோ படத்தோட மேசிவான ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருந்துச்சு. இப்போ வந்து இந்த 400 கோடி வசூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் அப்படின்றது இனி வர எந்த படமுமே வந்து தொட முடியாது, அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய வசூல் வந்து கூலி படம் பண்ணியிருக்கு. ஸோ அது வந்து எவ்வளோ பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நிறைய ஸ்டார் கேஸ்ட் வந்து நடிச்சிருக்க வேண்டியது, சிவகார்த்திகேயன் ஜீவாலாம் இந்த படத்தில் பண்ணியிருக்க வேண்டியது அப்படின்ற உண்மையான விஷயம். பட் நம்ம தலைவரை பார்த்தீங்கன்னா என்னோட யங் லுக்கை வந்து நானே பண்ணுறேன், இப்போ தான் சிஜிவிஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அந்த ஏஐ கேரக்டர் எடுத்து அவரே பண்ணியிருந்தார். அதனாலே பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த படத்தில் வந்து நிறைய ஸ்டார் கேஸ்ட் வந்து நடிக்காத போயிட்டாங்க. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் ஜீவாலா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா படம் வந்து 1500 கோடியெல்லாம் போயிருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருக்க ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மூவி ட்ராக்கர்ஸ் கிட்டத்தட்ட 400 கோடி வசூல் படம்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீடியா எல்லாருமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் நம்ம கூலி ஜெயிலர் 2 படத்தை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss.